இந்த ஃபார்முலா தான் நீண்ட நாள் புஸ்ஸி ஆனந்த் விஜய்க்கு சொல்லி Vijay இதை கடைபிடிச்சது. ஓட்டு போடுவதற்கு கூட அறிவில்லாத அளவுக்கு இங்க ஆர் எஸ் எஸ் ஆல் கல்வி மறுக்கப்படுகிறது. நன்றி அறிவிப்பை ஏழு நிமிஷம் பேசுவான். காவல்துறைக்கு நன்றி, மைக்கு செட்டு போட்டவனுக்கு நன்றி, மின்சாரம் வழங்கியவனுக்கு நன்றி, அத்தனை பேரும் பத்திரமா போய் சேருங்க. ஒரு மண்டல செயலாளராக போட்டிருக்காங்க. மாநில செயலாளராக போட வேண்டிய செங்கோட்டையனா அவருக்கு ஈரோடு கோயம்புத்தூர்ல கட்சியை வளர்த்தி ரிப்போர்ட் புஸ்ஸி கொடுக்கணுமா? பாண்டிச்சேரி அரசியலே தெரியாத Vijay தமிழ்நாட்டு அரசியலும் தெரியல. நீங்க அவர் பேசுகிற அரசியல்ல எதுவுமே நீங்க நறுக்கு தெரித்தால் போல இல்லை. அவர்கள் இரண்டு பேர் அளவுக்கு வலிமையாக மாறக்கூடிய ஆட்கள் Vijay இருக்கான இல்லை. என்ன காரணம்? Vijay முதலமைச்சர், நிதித்துறை Aadhav Arjuna, Bussy Anand P W, highways Nirmalkumar, இப்படி இதெல்லாம் வந்து சினிமா எடுப்பதற்கு வேண்டுமானாலும் சரியா இருக்கும்.
சார், பாண்டிச்சேரி விஜயோடைய பிரச்சாரத்துல பாத்தீங்கன்னா எடுத்தவொடனே புஸ்ஸி ஆனந்த் பாத்தீங்கன்னா எல்லாரும் உள்ள விடுங்க உள்ள விடுங்கன்றாங்க. நம்ம போலீஸ்காரன் மைக்கை வாங்கி பிடுங்கி, ஓ நான் சொல்றது கேளியா, நாற்பது பேர் உயிருக்கு நீங்க தான் காரணம், நீங்க வந்து இது இல்லாம நீங்க ஐடென்டி இல்லாம ஐடி கார்டு இல்லாம உள்ள விட மாட்டேன்னு சொல்லி ஃபர்ஸ்டே வாக்குவாதம். இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, இப்போ அவர் பாண்டிச்சேரி காவல்துறையை வெகுவாக பாராட்டியிருக்கார். தமிழ்நாடு காவல்துறை இவர்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள் இப்படி அறிவுரையெல்லாம் சொல்லியிருக்கார். என்ன காரணம்னா, இவருக்கு ரோடு ஷோவுக்கு ரங்கசாமி அனுமதி மறுத்துட்டார். அதன் பிறகு இவர் விஜயை பொறுத்த வரைக்கும் வேளாங்கண்ணி போகிற பாதையில் பாண்டிச்சேரி போய் ரங்கசாமி முதலமைச்சராக இருந்தாலும் சரி, முன்னாள் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, சந்தித்து விட்டு தங்கி விருந்து சாப்பிட்டு போறதான் பழக்கம். இது இதுதான் புஸ்ஸி ஆனந்தையும் விஜயும் இணைத்ததற்கான பாலம். ஆனா இதே ரங்கசாமி Vijay ரசிகர்களை வைத்து தனக்கு ஒரு எதிர்காலம் இருக்குன்னு ஒரு கணிச்சார். பாஜகவை கலட்டி விட்டு விட்டு பாஜக எப்போ இருந்தாலும் தன்னை தனக்கு கால வாரும்னு தெரியும். பாஜகவை கலட்டி விட்டு விஜய எடுத்துக்கொள்ளலான்னு ஒரு முடிவுக்கு வர்றார். இந்த முடிவு எப்ப மாறுதுன்னா, கரூர் நாற்பத்தி ஒரு பேர் மரணம் தான் அவரை மாத்துது. காரணம், அரசியல் செய்ய தெரியவில்லை, கட்டுப்பாடு இல்லை, சொந்த அறிவு இல்லை, பக்குவப்பட்ட அரசியல்வாதியாக இல்லை, இவர்களோடு சேருவது நமக்கு பாதுகாப்பு இல்லைன்னு முடிவு பண்ணிட்டார். ஏன்னா ரங்கசாமி எப்படி பாண்டிச்சேரியில் அரசியல் பண்றாருன்னா, இதுவரைக்கும் கட்சி நிர்வாக கட்டமைப்பே கிடையாது. ஒரு பெரிய அதிசயம். நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர், மண் மண்டல செயலாளர் ஏன் இல்லைன்னா, ஒரு கிளைக்கு ரெண்டு பேர் போட்டி போடுவான். இவன் ஒரு ஐம்பது பேர் வச்சிருப்பான், அவர் ஐம்பது பேர் வச்சிருப்பான். ஒரு ஆளுக்கு பதவி கொடுத்தீங்கன்னா ஒரு ஆள் வெளியே போயிடும். அவர் டாக்டிக்ஸ் என்னன்னா, எவனுக்குமே பதவி கொடுக்கறது எல்லா கட்சியில் இருக்கான். சீட்டு கொடுக்கறது மட்டும் அவர் ஒரு லிஸ்ட் வச்சிருப்பார், அதுல சீட்டு கொடுத்து எம்எல்ஏ ஆக்கிறார். இன்று வரை பகுதி செயலாளர், நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர், கேப்ப மண்டல இப்படி எதுவுமே போடலை. இந்த ஃபார்முலா தான் நீண்ட நாள் புஸ்ஸி ஆனந்த் விஜய்க்கு சொல்லி Vijay இதை கடைபிடிச்சது. அதன் பிறகு மாவட்ட செயலாளர் கட்சி நடத்த முடியாது என்ற நிலை வந்த பிறகுதான் இப்ப மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் சரியான ஆட்கள் இல்லை. இன்னொரு பெரிய அபாயம் நடந்துட்டு இருக்கு. என்னன்னா, தமிழ்நாடு முழுக்க இந்த எஸ்ஐஆர் வந்த பிறகு இருபத்தி ரெண்டு வருடங்களுக்கு முன்பு எங்க நீ ஓட்டு போட்டையோ அங்கதான் அவன் போகணும்.
போகணும்.
அதை நிரூபிச்சா தான் புது அட்ரஸுக்கு உங்களுக்கு வாக்கு கிடைக்கும். இதுதான் இந்தியா முழுக்க உள்ளது. ஏன் இதை ஆர்எஸ்எஸ் செய்துன்னா, நீங்க இங்க இனம் தெரியாத ஆட்கள்லாம் ஓட்டு போடுறான், ஐநூறு ரூபாய்க்கு ஓட்டை விற்கிறான். வாக்கு போடுகிற அறிவு கூட கிடையாது. செல்லாத வாக்கு பல லட்சம் வருது. செல்லாத ஓட்டு போடுவதற்கு கூட அறிவு இல்லாத அளவுக்கு இங்க ஆர்எஸ்எஸ் ஆல் கல்வி மறுக்கப்படுகிறது. இந்தியாவை எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் ஆங்கிலேயரிடமிருந்து காங்கிரஸ் ஆண்டிருக்கு. நூறு சதவீதம் கல்வி இன்று வரை கொடுக்கப்படவில்லை, கொடுக்க மறுக்குது. ஏன் கொடுக்க மறுக்குதுன்னா, இவன் இப்படியே இருக்கணும். இதுதான் இந்துத்துவ அரசியல். இந்துத்துவ அரசியல்ல கல்வி கேள்வி அறிவு வளர்ந்துடக்கூடாது. அப்பதான் இவனை நீங்க இந்துத்துவா என்கின்ற ஒரு பிற்போக்குத்தனமான சாதிய கட்டமைப்பு இவனை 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 வச்சிருக்க முடியும். இதுல திமுகவுக்கு ஜாக்பாட் அடிச்சிச்சு. மாநில அரசுல அதிகாரம் இருக்கிற காரணத்தினால அத்தனை அதிகாரிகளும் திமுக அதிகாரிகள். கிளைக்கழக செயலாளர் அந்த ஐநூறு ஓட்டு இருக்கிற லிஸ்ட்டை வாங்கி பார்த்தான்னா எது திமுக ஓட்டு, எது அதிமுக ஓட்டு, எது காங்கிரஸ், எது கம்யூனிஸ்ட், எது தவெக, எது முஸ்லீம்னு சொல்லிடுவான்.
அவனுக்கு முழு அதிகாரம் கொடுத்த பிறகு அவன் என்ன பண்ணிட்டான், இந்த அனில் குஞ்சு தற்கொலை ஓட்டெல்லாம் காலி பண்ணி விட்டான். இப்படி ஐம்பது லட்சம் ஓட்டு போச்சு. விஜய்க்கு கூட்டம் கூடுமே தவிர ஓட்டு கொடுக்காது.
ஓட்டு
இந்த அபாயம் இருக்கு. இதை Vijay உணர்ந்ததாக தெரியல. இப்ப விஜயை பொறுத்த வரைக்கும் பாண்டிச்சேரி வழியா தான் எம்ஜிஆர் முத முதலமைச்சர் ஆனாரு தமிழ்நாட்டில். இது விஷயத்தை யாரோ சொல்லியிருக்காங்க. அப்போ நானும் பாண்டிச்சேரி வழியா முதலமைச்சரா வர்றேங்கிறாரு. அடிப்படையா அரசியலே தெரியல.
சார் ம்
நீங்க அதாவது கருணாநிதி தொண்ணூத்தி ஐந்து வயது, தொண்ணூத்தி நாலு வயசு வரைக்கும், தொண்ணூத்தி மூணு வயசு வரைக்கும் ஆக்டிவா இருப்பார். தள்ளு வண்டி தான். தள்ளு வண்டியில போனாலும் இரண்டு மணி நேரம் பேசுவார். எவ்வளவு நேரம்?
ரெண்டு மணி நேரம்.
சண்முகநாதன் குறிப்பு வாங்கிட்டே இருப்பார் பின்னாடி உட்கார்ந்து. ஒரு தொண்ணூத்தி ஐந்து வயது ஒரு முதியவர் தமிழ்நாட்டு அரசியல ஃபிங்கர் டிப்ல வச்சிருப்பார். ஆனா இப்போ ஒரு இளைஞர், நாற்பத்தி ஒன்பது வயசு இளைஞர், அரசியல் ஏழு நிமிஷம் பேசுறாருன்னா, ஒரு கூ திமுக கூட்டம் அதிமுக கூட்டம் முடிஞ்ச பிறகு நன்றி அறிவிப்பை ஏழு நிமிஷம் பேசுவான். காவல்துறைக்கு நன்றி, மைக்கு செட்டு போட்டவனுக்கு நன்றி, மின்சாரம் வழங்கியவனுக்கு நன்றி, அத்தனை பேரும் பத்திரமா போய் சேருங்க, ஒன்றிய கழகத்துக்கு நன்றி, இந்த பகுதி செயலாளர். இந்த ஏழு நிமிஷத்தை அவரு பொதுக்கூட்டமா பேசியிருக்கார். அப்போ விஜய்க்கு அரசியல் சொல்லக்கூடிய அளவுக்கு யாரும் இல்லை. இல்லை அரசியலா தெரியுமானா அதுவும் இல்லை. இப்ப செங்கோட்டைய நாஞ்சில் சம்பத்தெல்லாம் போய் விஜயோடு உட்கார்ந்து தர்க்கம் பண்ண முடியுமா? முடியாது. செங்கோட்டையனுக்கு தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வழிபோக்கனாக ஜெயலலிதாவுக்கு இருந்தவருக்கு ஈரோடு, கோயமுத்தூர், நீலகிரி ஒரு மண்டல செயலாளராக போட்டிருக்காங்க. மாநில செயலாளராக போட வேண்டிய செங்கோட்டையனா அவருக்கு ஈரோடு கோயமுத்தூர்ல கட்சியை வளர்த்தி ரிப்போர்ட் புஸ்ஸி கொடுக்கணுமா? செங்கோட்டை நிலைமை பாருங்க. இது செங்கோட்டை அன்னைய அண்ணன் மகன் நேற்று கிளம்பி எடப்பாடிக்கு வந்து சேர்ந்துட்டான் ஆ அதிமுக.
அதிமுக.
இப்போ இதுதான் விஜயுடைய அரசியல்.
சார், இந்த ஏழு நிமிஷம் பேசுனது கூட முதல்ல வந்து புஸ்ஸி ஆனந்த் பேசினாரு, அப்புறம் ஆதவ அர்ஜுனா பேசினாரு, அதுக்கப்புறம் Vijay பேசி, யாருமே ஒழுங்கா என்ன பேசுனே தெரியாம ஏதோ தமிழ்நாடு வேறையும் பாண்டிச்சேரி வேறையும் மாதிரியும், ஆனா வேற வேற ஸ்டேட்டு, ஆனா எல்லாமே மக்கள் ஒண்ணு தானே, ஏதோ ஒன்னா இணைச்சிற ஒன்னா இணைச்சிறேன்னு சொல்லி அடிப்படை அறிவு ரேஷன் கார்டு எல்லாருக்குமே இருக்கு, ரேஷன் கார்டு வாங்கிட்டாருன்றாரு. இது யார் சொல்லியிருப்பாங்க? இது இவ்வளவு தற்குறித்தனமா?
புஸ்ஸி தான் சொல்லியிருப்பார். ஏன்னா பா அவர் தான் பாண்டிச்சேரி, அவர் தான் புஸ்ஸி தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர் தான். ரேஷன் கார்டு இங்கிருந்து போய் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அங்கே போய் செட்டில் ஆனால் எல்லாத்துக்கும் ரேஷன் கார்டு உண்டு. இது சாதாரண விஷயம். அப்போ அடிப்படை பாண்டிச்சேரி அரசியலே தெரியாத Vijay தமிழ்நாட்டு அரசியலும் தெரியல. நீங்க அவர் பேசுகிற அரசியல்ல எதுவுமே நீங்க நறுக்கு தெரித்தால் போல இல்லை. நீங்க ஒரு ஒரு அரசியல்வாதி, ஒரு தலைவன் ஒரு தொகுதிக்கு போய் பேசினா தொகுதி முழுக்க பத்து நாள் பேசு பொருளா இருக்கணும். இந்த செய்தி பத்து நாள் தொகுதியில் இருக்க அத்தனை பேர் இந்த செய்தியை பேசணும்.
பேசுபொருளா இருக்கு.
இப்ப கருணாநிதி போய் திருச்சியில ஒரு கூட்டத்தில் கலந்துட்டு வந்துட்டாருன்னா திருச்சி சுத்தி இருக்கிற அஞ்சாறு மாவட்டம் தலைவரை சொல்லிட்டாரியா, காவிரி பிரச்சனையை சொல்லிட்டாரியா, காவிரி தண்ணி வர பிரச்சனை சொல்லிட்டாரு, திருச்சி மக்கள் பிரச்சனை சொல்லிட்டாரு, கல்யாண பிரச்சனை சொல்லிட்டாருன்னு பத்து நாள் பேசிட்டு இருப்பான். ஜெயலலிதா தஞ்சாவூர் போனா தஞ்சாவூர்ல டெல்டா மாவட்ட விவசாயிகள் ஓஎன்ஜிசி இங்க காலூன்ற விடமாட்டேன் டெல்லிக்கு எச்சரிக்கிறேன், அந்த செய்தியா இருக்கும். எடப்பாடி கோயம்புத்தூர் போனார்னா கோயம்புத்தூர்ல சொல்லுவார், இந்த கொங்கு மண்ணை தமிழ்நாட்டுல முதல் மாநிலமா மாத்துவேன், திருப்பூரை கோவைய நீங்க டெக்ஸ்டைல் சிட்டியா உலகமே வியந்து பார்க்கிற அளவுக்கு இப்படி இதுதான் செய்தி. இவர் ரேஷன் கார்டு, காவல்துறை, அப்போ நன்றி அறிப்பு நன்றி கூட்டம் சொல்லுகிற கடைசி தொண்டனை போல தலைவரே பேசினா இப்படியா கட்சி வளரும்? திமுக கடுமையான எதிர்ப்பை ரகசியமா பண்ணிட்டு இருக்கு. ஒவ்வொரு தொகுதியிலையும் கிளை செயலாளர் என்ன பண்ணியிருக்கான், இந்த தற்குறி அனில் குஞ்சுடைய வாக்குகளை பூரா காலி பண்ணி விட்டான். இப்போ பதினெட்டு வயது வாக்காளர்கள் இனிமே தான் பதிவு பதிவு பண்ண போறான். இதெல்லாம் விஜய்க்கு பொட்டிக்கு போய் சேருமா? பொட்டிக்கு போகக்கூடிய ரெண்டே பேர் யாரு? திமுக அண்ணா திமுக காரன் தான். அவனை மீறி இது வரைக்கும் தாவ விஜயகாந்த் கட்சியா இருந்தாலும் சரி, சீமா கட்சியா இருந்தாலும் சரி, ஓட்டு போட்டி வரைக்கும் போகவே முடியல. எங்க பூத்து வரைக்கும் பூத்தோடு நின்னுக்கிறான். புட்டியில கொண்டு போய் போடுகிற வலிமையை யார் வச்சிருக்கா? திமுக அண்ணா திமுக வச்சிருக்கா. அப்போ அவர்கள் இரண்டு பேர் அளவுக்கு வலிமையாக மாறக்கூடிய ஆட்கள் Vijay இருக்கான இல்லை. என்ன காரணம்? இப்பவே முதலமைச்சர் ஆயாச்சு. Vijay முதலமைச்சர், நிதித்துறை Aadhav Arjuna, Bussy Anand P W, highways Nirmalkumar, இப்படி இதெல்லாம் வந்து சினிமா எடுப்பதற்கு வேண்டுமானாலும் சரியா இருக்கும். திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை எத்தனை ஆண்டு காலம் ஆட்சி பண்ணிட்டு இருக்கான்? எழுபத்தஞ்சு ஐம்பது. பாண்டிச்சேரியில விஜய்லாம் நீங்க பருப்பே வேகாது. திமுக அண்ணா திமுக பருப்பே அங்க வேகல. ரங்கசாமி நாராயணசாமி தாங்க, ரெண்டு சாமிகள் தான். ஒருவர் காங்கிரஸ், இன்னொருவர் முன்னாள் காங்கிரஸ், இப்ப இன்னாள் காங்கிரஸ், ரங்கசாமி காங்கிரஸ். ஏன்னா அது காங்கிரஸ் கோட்டையா வச்சிருக்க. சரி, Vijay பாண்டிச்சேரியில கம்யூனல் அரசியல் பண்ணுவாரா? அங்க வன்னியர், கிராமணி, தலித்து, இதாங்க அரசியல்.
இதுல இந்த மூன்று சமூகமே புஸ்ஸி கிடையாது. அப்ப எப்படி அரசியல் அங்க பண்ண முடியும்? ரெட்டியார் அரசியல், ரெட்டியார், இந்த நாலு அரசியல் தான். அப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு ஆழ்ந்த அரசியல் கற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு. கருணாநிதிய ஜெயலலிதா ரெண்டு பேருமே ஒரு தொகுதியிலிருந்து ஒரு பகுதியிலிருந்து வந்தா என்னையா நடக்குது இப்படி கருணாநிதி கேட்டு தெரிஞ்சுக்குவார், ஜெயலலிதா கேட்டு தெரிஞ்சுக்கும். விஜய்கிட்ட இது போன்ற ஆட்கள் எளிதா போய் பார்க்க முடியுமா? கன்னியாகுமரியில் வர மாவட்ட செயலாளர் போய் Vijay பார்க்க முடியுமா? டெல்டாவிலிருந்து வர மாவட்ட செயலாளரை போய் ஐயா தஞ்சாவூர்ல விவசாயிகளோட நெல்லு பூரா அடுக்கி வச்சு மூடி வைக்காம குடோன் இல்லாம ஒரு ஐநூறு டன்னு ஐம்பது டன்னு எல்லாம் முளைச்சிருச்சியா, இதை பேசணும். அப்ப அவருக்கு சொன்னா தானே பேசுவாரு. அது என்ன, எங்க நெல் இருக்கு, எங்க முளைக்குது, எங்க ஒண்ணுமே தெரியாது. இப்போ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கு. இதை அத்தனையும் தெரிந்தவர் தந்தை பெரியார் காமராஜர் தான். இருநூத்தி முப்பத்தி நாலு தமிழ்நாட்டில் இருக்கிற பட்டி தொட்டி முட்டுச்சந்து வரைக்கும் தெரிஞ்ச ரெண்டே தலைவர் பெரியாரு காமராஜர். அதுக்கு பின்னாடி கருணாநிதி எம்ஜிஆர். அதனாலதான் முதலமைச்சர் முடிஞ்சது. முதலமைச்சர் ஆவது என்பது ஏதோ செட்டு போட்டு முதலமைச்சர் ஆவதல்ல, மக்கள்கிட்ட போய் சேரணும், மக்கள்கிட்ட நேரடியா தொடர்புல இருக்கணும். கருணாநிதி எம்ஜிஆரும் ஒவ்வொரு கிளை செயலர் ராமசாமி, கந்தசாமி, முனியசாமி இப்படி அத்தனை பேரையும் பேசுவாங்க. ஜெயலலிதா கான்வாய் நிற்கிற பொழுது காரை நிறுத்தி ஒவ்வொரு இறங்கி பேசும் அந்த அம்மா. அவ்வளவு பேரை தெரிஞ்சு வச்சிருக்கு. தலைமைச் செயலகத்தையும் நான் பார்த்திருக்கேன், போயஸ் கார்டன்லையும் பார்த்திருக்கேன். ஆண்கள் பெண்கள் அத்தனை பேரையும் அந்த அம்மா பேர் சொல்லி கூப்பிடும். அந்த அளவுக்கு தொண்டர்களோட நெருக்கம். நீங்க ராணிப்பேட்டையில ஒரு நகர செயலாளர், எனக்கு பேர் மறந்து போச்சு, இதெல்லாம் வரலாற்றுல பதிவாகவே இல்லை. அந்த தொண்டை ஜெயலலிதாவுடைய வெறிய புரட்சி தலைவி வாழ்க, புரட்சி தலைவி வாழ்கன்னு எங்க ராணிப்பேட்டையிலிருந்து சைக்கிள் கடை, சாதாரண சைக்கிள் கடை, அப்படியே கோயம்பேடு வந்து பஸ்ஸில் இறங்குவார். பஸ்ஸில் இறங்கி எங்க பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற குளியல் அறையில குளிப்பார். ரூம் போடுற காசு இல்லை. சைக்கிள் மெக்கானிக் என்ன பண்ணுவான் பெருசா, அந்த வேட்டியும் சட்டையும் புழிஞ்சு ஒரு பையில வச்சுக்குவார். பையில வச்சுட்டு நேரா போயஸ் கார்டனுக்கு அடுத்த பஸ்ஸை புடிச்சு ஏறுவார். கோயம்பேடுல இருந்து தொண்டை கிளிய புரட்சி தலைவி வாழ்க. அந்த அம்மா ஒரு நாள் பல வருடம் அப்படி கத்திட்டு இருந்தவன யாருன்னு விசாரிக்குது. அம்மா அவன் தான் முன்னாள் ராணிப்பேட்டை நகர செயலாளர், ஒரு சைக்கிள் கடை மெக்கானிக். உள்ள வீட்டுக்குள்ள கூப்பிடு. யாரு? ஜெயலலிதா. வீட்டுக்குள்ள கூப்பிட்டு தான் உட்கார்ந்து இருக்கிற டைனிங் டேபிள்ல சாப்பாடு போட இலை போட சொல்லுது. தெய்வமே, ஐயோ நான் ஏ சாப்பிடவே முடியாது, நான் தரையில உட்கார்ந்துக்கிறேன். தரையில உட்கார்ந்து ஒரு கையை ஊனி சாப்பிட்றான் இந்த அம்மா பரிமாறு. இப்படி எல்லாம் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் தொண்டனோடு தொடர்பு இருந்தனாலதான் அந்த கட்சி எல்லாம் மறைஞ்சு.
அந்த பண்பு இருக்கு
எம்ஜிஆர் இல்லை, ஜெயலலிதா இல்லை, அந்த கட்சி இன்னும் மறையல. அந்த கட்சி இன்னும் மறையல.
மறையில.
எம்ஜிஆரோடு திரைப்பட நாடக குட்டையில் நடித்த முயற்சி செஞ்ச ஒருவர். அவர் வந்து ராஜபாட்டு வேஷம் கட்டுவாரா எம்ஜிஆர். அப்ப சின்ன சின்ன வேஷம். காலம் மாறுது, காலம் காலச்சக்கரம் சுழலுது. எம்ஜிஆரை பார்ப்பதற்கு ஒரு நாள் வர்றார். அப்போ அண்ணா நீ என்ன எங்க இருக்க? என்ன ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், ஏதோ ஓட்டிட்டு இருக்கேன். நான் உங்களுக்கு ரொம்ப நாளா பார்க்கணும்னு நினைச்சேன், நீ என்னை ஞாபகம் வச்சிருக்கியா என்னன்னு தெரியல. எப்படின்னா உங்களை மறக்க முடியும்? நாங்கெல்லாம் சின்ன சின்ன குட்டி வேஷம் நடக்கிற போது நீங்கெல்லாம் ராஜபாட்டை எப்படின்னா மறக்க முடியும்? கட்டி கண்ணில் அப்படியே அழுகிறார். அப்படியே மெலிந்த உடல், அழுக்கு சட்டை. ஆ அப்போ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அண்ணா. எனக்கு ஒரு பிள்ளை இருக்குண்ணே, அதுக்கு கல்யாணம் பண்ணணுண்ணே, அதுதான் என்னுடைய ஆசை. அது எவன் கையிலையா பிடிச்சி கொடுத்துட்டான்னா நான் செத்தாலும் மோட்சத்துக்கு போயிடுவேண்ணே. பொண்டாட்டி புருஷனு அழுகுறாங்க. நீ கவலைப்படாத, என் பிள்ளை அது, நான் பார்த்துக்கிறேன். அமைச்சர் முத்துசாமி, அது எண்பதுல நடந்தது. கூப்பிட்டு கல்யாணம் ஏற்பாடுலாம் பண்ணியா. அந்த குடிசை வீட்டுக்கு பட்டு சேலை, பட்டு வேட்டி, பட்டு சட்டை, நகை, பகை, பணம் எல்லாம் போய் இறங்குது. அந்த ஆளு பதறி போய் ஒடியாராரு. எம்ஜிஆரை பார்க்க வர்றாரு. எம்ஜிஆரை எம்ஜிஆரை பார்ப்பதற்கு கொஞ்சம் அதிகாரிகள், இப்போ இப்போ கட்சிக்காரன், எம்எல்ஏ இப்படிலாம் மேலே உட்காந்துருப்பாங்க. அடுத்த ஒன்றியம் நகரமெல்லாம் எம்ஜிஆர் வீட்டு அந்த வரண்டால உட்காந்துருப்பாங்க. முன்னாடி நீங்க சாதாரண தொண்டர்களை கியூ நிற்பாங்க. பாக்குறாரு எம்ஜிஆர், கியூல புருஷன் முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. ஏய் கல்யாணம் வேலை பாக்குறியா, அங்கே நின்றுட்டு இருக்கிற? ஐயா என் பிள்ளை எட்டு வயசியா?
எட்டு வயசு
எவ்வளவு பெரிய தலைவன் பாருங்க. என் எனக்கு புள்ள கவலைனுடைய இவன் கல்யாணத்துக்கு தாயா சிரமப்படுறான்னு தெரிஞ்சு உடனே நகை பகை பட்டு வேட்டி பட்டு சட்டை மண்டபம் எல்லாம் புக் பண்ணியாச்சு.
உடனே
புள்ள எத்தனாவது?
எட்டு எட்டு வயசு
எட்டு வயசாமா. என் முதல்லயே சொல்ல நான் இங்க சொல்ல விட்டேங்க. இப்படி எல்லாம் இருந்தனால அந்த கட்சி இன்னைக்கு உயிரோடு இருக்கு. Vijay இப்படி ஏதாவது ஒரு பக்கம் வருமானு தேடி பார்க்கிறோம். அரை பக்கம் வருமா, கால் பக்கம்.
கால் பக்கம்
அப்போ அரசியல் என்பது தொண்டர்களுடைய நாடி பிடிப்பு, நரம்பு பிடிப்பு. இதெல்லாம் Vijay க்கு தெரியுமான்னு தெரியல. ஆனால் முதலமைச்சர் நாற்காலி மீது நீங்க மாறாத வெறி கொண்டு இருக்கிறார். இது சாத்தியமா என்பதை நீங்க காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.
சார். இப்போ புஸ்ஸி ஆனந்த் இவ்வளோ அறிவில் நீங்களே பல வீடியோக்களை இன்டர்வியூல சொல்லியிருக்கீங்க. அப்படியும் கூட வச்சிருக்காரு ஏன் இன்னும் இந்த அளவுக்கு?
இப்போ நீங்க நல்ல கேள்விதான். Vijay உடைய ஷேடோ, ஷேடோன்னு என்ன? நிழல்.
ம்
மணி நீங்க அந்த அவர் போகும்போது நிழல் போயிட்டே இருக்கு, நிழலையும் அவரை பிரிக்க முடியுமா? அதே போல வெங்கட்ராமன்னு ஒரு கம்பெனி கணக்கு புள்ள, அவர் தான் கட்சி பொருளாளர். கம்பெனி கணக்கு புள்ள, எந்த company?
கணக்கு
Cinema company, corporate Tata Birla company அல்ல, சினிமா கம்பெனியினுடைய கணக்கு புள்ள. ஒரு டேபிள் கணக்கு எழுதுவார், டிரைவருக்கு முந்நூறு, பேட்டா இரநூறு. இந்த நபர் தான் கட்சி கணக்கு புள்ள. அப்போ Vijay யாரையும் நம்ப தயாரா இல்லை. நீங்க அவர்களை நம்ம அடி முட்டாளுலாம் சொல்ல விரும்பல. அவர்கள் தான் இவருக்கு வேணும். வேற அறிவாளி வச்சிருந்தா என்ன என்ன நடக்கும்?
Vijay க்கே ஆப்பு நடக்கும்.
ஆ அதனாலதான் நீங்க அண்ணா அறிவாளிகளை வச்சிருந்தார், கருணாநிதி அறிவாளிகளை வச்சிருந்தார், எம்ஜிஆர் அறிவாளிகளை. ஏன்னா அவருக்கு தன்னம்பிக்கை, தன்னை மீறி யாரும் அரசியல் பண்ணிட முடியாது. ஆனா விஜய்க்கு அந்த தன்னம்பிக்கை இல்லாத காரணத்தினாலதான் காளியம்மாளை சேர்த்தல. காளியம்மா அவருக்கு தயாரா இருக்கு, மீனவர் சமூகமே அந்த அம்மா பின்னாடி நிக்குது. சீமானால் விரட்டப்பட்டாள் பேச்சாளர்.
பேச்சாளர் பேச்சாளர்
நீ Vijay என்ன பண்ணிருக்கணும்? காளியம்மாள் போன் பண்ணி உடனே கட்சியில் சேர்த்துட்டு நீ டெல்டா ஓன் போ, கட்சி வளர சொல்லியிருக்கணும். புஸ்ஸி ஆனந்தை தவிர, வெங்கட்ராமனை தவிர, ஆதவர்ஜுனாவை தவிர, நிர்மல் குமாரை தவிர, இந்த வட்டாரத்தை தவிர புதுசா யாரு? செங்கோட்டை செங்கோட்டையன் எடப்பாடியால் நீங்க கழிவாக, நீங்க இன்னும் சொல்ல போனா நீங்க எக்ஸ்ட்ரா லக்கேஜ் என்ன பண்ணுவோம், வீட்டிலே விட்டுட்டு போயிடுவோம். பயணம் போகிற பொழுது அதிகப்படியான சுமை என்ன பண்ணுவோம், எக்ஸ்ட்ரா லக்கேஜ் இது நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம்.
வீட்டை விட்டு.
அதே போல எடப்பாடியால் விரட்டப்பட்ட எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான் செங்கோட்டையன். இது செங்கோட்டையன் வச்சு என்ன பண்ண போறாரு? அடுத்து பெரிய மாபெரும் மக்கள் தலைவன் ஒரு கோடி தொண்டரோட போய் சேர்ந்திருக்கார் நாஞ்சில் சம்பத். ஐம்பது லட்சம் ரூபாய் கடன் இருக்குதுங்க, எப்படியாவது கடனை அடைக்கணுங்க இப்படி சொன்ன பிறகு கொடுக்கப்பட்ட நபர் இவரு. நீங்க வைகோவோடு இருந்தார், வைகோட்டு வந்து விரட்டி விரட்டி விடப்பட்டு ஜெயலலிதாட்ட வந்து இன்னோவா காரு கடன்லாம் வேற கொடுத்து பாதுகாக்கப்பட்டார். அதன் பிறகு இப்ப ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு இவர் எங்க போயிருக்கணும்? எடப்பாடிகிட்ட போயிருக்கணும். தினகரன் கிட்ட சசிகலா இருக்கார். அப்ப இவருக்கு அரசியல் தெரியுதா? காலாவதியான சசிகலா தினகரனிடம் இருந்த பிறகு எடப்பாடி சேர்த்துக்கல. இப்போ எடப்பாடிட்டு இருந்து திமுகவும் சேர்த்துக்கல. இப்ப கடைசி எங்க போய் சேர்ந்திருக்காரு? விஜய்கிட்ட போய் சேர்ந்திருக்கார். யாருமே வேண்டான்னு குப்பை தொட்டியில் போட்ட பொருட்களை எடுத்து எங்க வைக்கிறாரு? நடு வீட்டில் வைத்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் Vijay. ஆக விஜயினுடைய அரசியல் தேர்தல் முடிவுக்கு வந்த பிறகு அவருடைய அரசியலும் முடிவுக்கு வரும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.